வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. S G T T N TET try பண்ண ஸ்டூடெண்ட்கான முக்கியமான பகுதிகளில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து தமிழ்ல இருந்து ஒரு கேள்வி. இது கண்டிப்பாக இதில் இந்த ஏரியாவிலிருந்து ஒரு கொஷின்ஸ் நமக்கு வரும். காலத்தை வென்ற கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் கொடுத்துருக்கிற ஒரு ஏரியா தான் தஞ்சை பெரிய கோயில் பற்றின தகவல்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். பட் இதில் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து உள்ளுக்குள்ள இருந்து எடுத்திருக்காங்க, அதுலேருந்து நமக்கு கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதனால இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அது டெட்டுக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கும் எஸ்ஜிடிக்கு கண்டிப்பாக நிச்சயம் இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். சரி, ரைட். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா கேரளந்தகன் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒண்ணு சொல்ல போறோம். அந்த கேரளந்தகன் கோபுரம் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, தஞ்சை பெரிய கோபுரங்கள்லயே உயரமானது கேரளந்தகன் கோபுரம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது என்னன்னா, ராசராசன் சோழன் வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டபுள் நைன் எயிட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவரு சேரநாடு, சேரநாடுனா கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை தான் சேரநாடுன்னு சொல்லுவோம். அந்த சேரநாட்டை வந்து ஜெயிச்சதன் நினைவாக அதை போற்றும் வகையில் வந்துட்டு இந்த கோபுரத்துக்கு கேரளந்தகன் வாயில் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சார். இந்த கோயில்ல ரெண்டு கோபுரங்கள் இருக்கு. எது? தஞ்சை பெரிய கோயில்ல ரெண்டு கோபுரங்கள்ல முதல்ல இருக்கிறது கேரளாந்தகன் கோபுரம், திருவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாயில், நுழைவாயில்னு சொல்றது. இது சோழர்களுடைய தனி அடையாளம் அப்படின்ற ஒரு சிறப்பும் அதுக்கு இருக்கும். சரிங்களா? இப்ப இன்னொன்னு என்னன்னா, கோபுரம்ங்கிறது வேற, விமானம்ங்கிறது வேற. கோபுரம்னா வாயில்கள் மேல கட்ட, அது மேல அமைக்கப்படுறது வந்து கோபுரம். வாயில்கள் முதல்ல நுழைவாயில்கள் வருது பாருங்க, அதுக்கு மேல கட்டுற அந்த அடுக்குகளுக்கு பேரு வந்து கோபுரம் அப்படின்னு சொல்றோம். விமானம் அப்படின்னா அகநாளிகைக்கு மேல, அகநாளிகை அப்படிங்கிறது கருவறை. சரிங்களா? அகநாளிகைனா விமானம் மேல அமைக்கப்படுற, அதாவது அகநாளிகைக்கு மேல கட்டுறது வந்து விமானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? அகநாளிகைனா கருவறை. ரெண்டு நுழைவாயில் கோபுரங்கள்ங்கிறது பிற்கால சோழர்களுடைய தனி சிறப்பு அப்படிங்கிறது ஒண்ணு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ரெண்டு நுழைவாயில்ங்கிறது. இது ஏன் பெரிய கோயில்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம நாட்டுல இருக்கிற கற்றளி கோவில்களையே பெரியதும் உயரமானதும் இந்த தஞ்சை தஞ்சை பெரிய கோயில் தான். என்ன கற்றளி கோயில்கள், கற்று அழி கோயில்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்த ராசராசன் சோழனால ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஆறு வருஷமா அதை கட்டினாங்க. சரிங்களா? இந்த கோயில் வந்து கட்டினது தஞ்சை பெரிய கோயில் கட்டினது ராசராச சோழனால கட்டப்பட்டது. தட்சிணமேரு அப்படின்னு ராசராசன் சோழனால சொல்லப்பட்டது, அழைக்கப்பட்ட பேர். இதே எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. இந்த கோவிலோட விமானம் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு அடி கொண்டது, ஹைட்டு இருநூத்தி பதினாறு அடி உயரமும், கருவறை விமானம் பாத்தீங்கன்னா பதிமூன்று தளங்கள் இருக்கு. அது என்ன கற்றளி கோவில்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். கற்றளி கோவில் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது செங்கற்களை அடுத்தடுத்து ஒண்ணு மேல ஒண்ணு அடிக்கடிக்கு கட்டுற மாதிரி கருங்கற்களை அடுத்தடுத்து அடிக்கடிக்கு கட்டுறதுக்கு பேர் கற்றளி. கருங்கற்களை கற்று அடுத்தடுத்து அடுக்கிறது. சரி, ஏழாம் நூற்றாண்டுல இதை இதனுடைய ஹைட் நம்ம சொல்லியிருப்போம். இரண்டாம் நரசிம்மவர்மனை பத்தி நம்ம சொல்ல போறோம். இப்ப என்னன்னா, ஏழாம் நூற்றாண்டுல இரண்டாம் நரசிம்மவர்மன்கிற பல்லவ மன்னன் உருவாக்குன வடிவம் தான் இது. மகாபலிபுரம் கடற்கரை கோயில், காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில், பனைமலை தாளகிரீஸ்வரர் கோயில், இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். சரிங்களா? இந்த வகையில அந்த வகையில முழுமையா கற்களை கொண்டே கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில் இதுதான், தஞ்சை பெரிய கோயில் தான்.
பதினேழாம் நூற்றாண்டுல ஆட்சி செஞ்ச முதலாம் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில ஆயிரத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி பத்துல கட்டி முடிச்சிருப்பார். ஆயிரத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி பத்துல ஆயிரமாவது ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு. ஆயிரமாவது ஆண்டு, சரிங்களா? பொதுவா கோயில்கள் எல்லாம் எப்படி கட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடக்கத்துல வந்து மண்ணால கட்டி ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்ல வந்து மண்ணால கட்டி ஆரம்ப ஸ்டேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மண்ணால கட்டி மேல மரத்தால சட்டகம் போட்டாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து தெல்லை கோயில், அதே மாதிரி குற்றால குற்றாலநாதர் கோயில், அதுக்கு மேல இப்ப இது வந்து எடுத்துக்காட்டுக்கா சொல்லலாம். பட் இதுக்கு மேல என்ன பண்ணிருப்போம்னா செம்பு செம்புகளால தங்கத்தால தகடுகள் கூரை வேஞ்சாங்க. தகடால் செய்யப்பட்ட, அதாவது தக தங்கத்தால் செய்யப்பட்ட தகடுகள் இருக்கு பாருங்க, அதனால கூரை மாதிரி அது மேல வேஞ்சாங்க. அதுக்கு அடுத்த நிலையில செங்கற்களை அடுக்கி கோயில கட்டினாங்க, செங்கற்களை. அந்த வகையில சேலன் செங்கனான், அந்த சோழன் சேலன்னே வருது, சோழன். ஏன் இவருக்கு செங்கண்ணான்ற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னா, அவர் கண் பார்த்தீங்கன்னா ரெடியூஸா இருக்கும். ஏன் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறந்தால் தரணி ஆழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொன்னான்னு சொல்லிட்டு அவரு கருவறையில் இருக்கும், அதாவது அவருடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசவத்தின் பொழுது பாத்தீங்கன்னா தலைகளாக என்ன கட்டி தொங்க விடுங்க, ஒரு நாளிகை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நிமிஷம் தலைகளை கட்டி தொங்க விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து தலைகளை தொங்கிட்டு இருப்பாங்க தொங்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கழிச்சு பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய கண்ணெல்லாம் வந்து அந்த பிளட் எல்லாம் அங்க கண்ணுல ஏறிக்கும் போல கண்ணு செக்க செவையில செவப்பா இருக்கும். அதனால அந்த சோழன் செங்கண்ணான் அப்படின்ற பேர் அவருக்கு கிடைச்சிருக்கும், அவருக்கு பேர் வச்சிருப்பாங்க. அப்பவே இந்த சோழன் செங்கனான் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு கோயில்களை கட்டினதாக திருநாவுக்கரசர் அப்பன்னு சொல்ற அந்த திருநாவுக்கரசர் தன்னுடைய பதிகத்துல சொல்லியிருப்பார். சரிங்களா? இது ஒரு முக்கியமானது. கோவில்கள் ஏன் பெருசா கட்டுறாங்கன்னா, கோவில்கள்ங்கிறதெல்லாம் வெறும் வழிபாடு தலம் மட்டும் கிடையாதுங்க. அங்க இசை, நடனம், நாடகம், இந்த அருங்கலைகளும் வளர்த்தாங்க அந்த இடத்துல. அது மக்கள் ஒண்ணு கூடுற இடமாகவும் இருந்துச்சு. அதனால மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அந்த செய்திகள் எல்லாத்தையும் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அங்க இருக்கிற கல்வெட்டுகளை பொறிச்சிருந்தாங்க. அப்படி கல்வெட்டுகளை பொறிச்சு வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்ச காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச காலத்துல உதவுறதுக்காக தானிய கிடங்குகள் அந்த கோயிலுக்குள்ள வச்சிருந்தாங்க. கருவூலமாகவும் மருத்துவமனையாகவும் போர்க்காலங்கள படை வீரர்கள் தங்கக்கூடிய ஒரு இடமாகவும் எவ்வளவு பெருசா இருந்திருக்கு பாருங்க. கோவில்கள் யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. செங்கல், சுண்ணாம்பு, அதே மாதிரி மரம், உலோகம் இதெல்லாம் இல்லாமலேயே பிரம்மன், ஈஸ்வரன், சரிங்களா, பிரம்மன் பிரம்ம ஈஸ்வரன் விஷ்ணுக்கெல்லாம் விசித்திர சித்தன் சொல்லப்படக்கூடிய யாருங்க அவரு? விசித்திர சித்தன் முதலாம் மகேந்திரவர்மன். சித்திரகார புள்ளி விசித்திர சித்தன் சொல்லக்கூடியவர் முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து குடைவரை கோயில்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லாம, எதெல்லாம் இல்லாம அந்த சுண்ணாம்பு, செங்கல், மரம், உலோகம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம குடைவரை கோயில்கள் கட்டின அந்த இது வந்து அமைச்ச அந்த பெருமை வந்து இவருக்கு தான் சேரும், மகேந்திரவர்மனுக்கு தான் சேரும். இது வந்து எதுல சொல்லுதுன்னா மண்டகப்பட்டு கல்வெட்டு சொல்லும். அதாவது குடவரை கோயில்கள் அப்படின்னா அந்த பாறைகளை குடைந்து கட்டு அதுக்குள்ள அந்த கோயில்களை அப்படியே கட்டுவாங்க. ஒரு பெரிய பாறை அதுல குடைஞ்சு குடைஞ்சு உள்ளுக்குள்ள கோயில் கட்டின ஒரு பெருமை வந்து மகேந்திரவர்மன் விசித்திர சித்தனுக்கு சேரும். அவங்க வழி வந்த அவங்க வழியில வந்த ராஜசிம்மன் தம் முன்னோர்களையும் மிஞ்சுற அளவுக்கு காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் ஒண்ணு கட்டினார்.
இதை ராசி சிம்மேஸ்வரம், ராச சிம்மேஸ்வரம் அவருடைய பேர்ல வரும். ராச சிம்மேஸ்வரம், ராஜ சிம்மேஸ்வரம்னு சொல்லப்படுற இந்த கோயில் தான் ராஜராஜ சோழனுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய கோயிலை கட்டணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டுச்சு. அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கான அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். இந்திய கட்டடக்கலை பாணி வந்து நாக அதாவது நாகரம் நாகரம், வேசரம், திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையா சொல்லுவாங்க. அதுல தஞ்சை பெரிய கோயிலுங்கிறது எண் பட்டை, எட்டு பட்டை வடிவத்துல கட்டப்பட்ட திராவிட கலைப்பாணி கலைப்பாணியை சேர்ந்தது தஞ்சை பெரிய பெரிய கோயில். இது எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஜெர்மனி ஏஞ்சர் ஷூல்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆறு வருஷமா தீவிரமா கல்வெட்டுகளை படி எடுத்து அதை வாசிச்சு இந்த கோயிலை கட்டினது ராசராச சோழன் தான் அப்படின்னு உறுதி செஞ்சது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஷூல்ஸ் அப்படிங்கிறவர் தான். இப்ப அடுத்தது இவரு ஃப்ரெட்ரிகா ஒன்ஸ் லிவிங் அப்படின்னு சொல்றது, வீலிங் அப்படின்னு போனோம்னா பைக்ல வீலிங் போறோம் பாருங்க, அந்த மாதிரி இவர் வந்து என்னன்னா லீவிங், இந்த பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இவர் என்ன சொன்னார்னா கட்டடக்கலை அப்படிங்கிறது உறைந்து போன இசை அப்படின்னு சொல்லுவார். இது வந்து ஒரு வாக்கியம், இதை சொன்னவர் யார் அப்படின்னு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. என்ன, கட்டடக்கலை என்பது உறைந்து போன இசை என்று கூறியவர் யாருன்னா ஃப்ரெட்ரிகா வென்ஸ் லீவிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எஸ் கே கோவிந்தசாமி. இவரு என்ன சொல்லியிருப்பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சொல்ற என்ன சொல்றது, இந்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல விரிவுரையாளராக பணிபுரிஞ்சவர் தான் எஸ் கே கோவிந்தசாமி. தஞ்சை பெரிய கோயில் கருவறையில ஒரு தளங்கள், அதாவது ஒரு தளங்கள்ல இருக்கிற அந்த என்ன சொல்றது அந்த சுற்றுக்குளம் சுத்தி இருக்கக்கூடிய அந்த அந்த தளங்கள் இருக்கக்கூடிய அந்த இரு தளங்கள், ரெண்டு தளங்கள், ஒரு தளங்கள்ல ரெண்டு தளங்கள்ல இருக்கிற இந்த சுற்று கூரம் வந்து சாந்தார நாளிகை, சரிங்களா. என்ன சொல்ல வரேன்னா அந்த ஓவியங்கள் அங்க இருந்துச்சு. அந்த பகுதி சுவர்கள்ல ஓவியங்கள் இருந்ததை முத முதல்ல பார்த்தவர் அவர் தான். அதுல தட்சணமூர்த்தி ஓவியம், திரிபுராந்தகர் ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவர் பூரா பெரிய அளவுல வரைஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த விஷயத்தை அவர் பார்த்தார், சரிங்களா. அப்புறம் ஃப்ரெஸ்கோ ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லுவோம். ஃப்ரெஸ்கோ ஓவியங்கள்னா இந்த அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள் இருக்கு பாருங்க. அதாவது அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன, ஃப்ரெஸ்கோ ஓவியங்கள்ன்ற அப்படிங்கிற சொல்லுக்கு பேர் பாத்தீங்கன்னா புதுமை அப்படின்னு பொருள். சுண்ணாம்பு, காரைப்பூச்சு, அது மேல அதோட ஈரம் காயறதுக்கு முன்னாடி அதை வரையறோம். ஸோ இந்த பழமையான ஓவிய கலைநுட்பத்துக்கு பேர் இதை சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்க இருக்கிற அஜந்தா எல்லோரா, அப்புறம் சித்தன்ன வாசல் மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரி ஓவியங்களை நிறைய பார்க்கலாம். பாருங்க, இந்த சுண்ணாம்பு போட்டு அப்படி பூசிடுவாங்க. அந்த ஈரம் காயத்துக்கு முன்னாடி ஓ அந்த ஓவியத்தை வரையணும். இப்ப நம்ம ஒரு பேப்பர்ல வரையணும்னாலே அதுக்கு நமக்கு எரேசர் வந்து ஆயிரத்தி எட்டு தடவை தேவைப்படும். இப்போ ஒரு கோடு போடுறேன், இந்த கோடு இந்த பக்கம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு ஒரு நாலு தடவை இடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் இழுக்க முடியாது, ஏதாவது சம்திங் பண்றோம். பட் அந்த காலகட்டங்களில் போய் சோவர் அந்த ஈரம் காயத்துக்கு முன்னாடி நீங்க ஓவியம் வரைங்க அப்படின்னா எப்படி பத்து வருஷம் ஆகும் நமக்கு, இல்லைங்களா? இங்க இருக்கிற, அதாவது இப்ப இது இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம். தஞ்சை பெரிய கோயில்ல இங்க இருக்கக்கூடிய நந்தி முன்னாடி கோயில் முன்னாடி இருக்கு பாருங்க. அந்த நந்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாயக்கர் காலத்தை சேர்ந்தது.
நாயக்கர் காலத்தை சேர்ந்தது தான் அந்த நந்தி. இந்த பெரிய நந்தியும் மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர் காலத்தை சேர்ந்தது. அப்ப சோழர் காலத்துல இருந்த அந்த நந்தி இப்ப எங்க இருக்குன்னா தென்புறத்துல இருக்கக்கூடிய திருச்சுற்றுல இருக்கு. தென்புறத்துல இருக்கக்கூடிய திருச்சுற்று, இதையும் மனப்பாடம் பண்ணிக்காங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இருந்த கோபுரங்கள் வெளி கோபுரத்தை உயரமாகவும் உள்ளுக்குள்ள இருக்கிற கோபுரம் உயரம் குறைவாகவும் இரண்டு வகை கோபுரங்கள் கட்டின அந்த புது மரபை கொண்டு வந்தவர் ராசராசன் சோழன் தான். இரண்டு வாயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு கோபுரத்தை கட்டினது ராசராசன் தான். அதனை திருவாயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, திருவாயில்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்போ கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், அதே மாதிரி திருபுவனம், இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள் இரண்டு வாயில்கள் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அடுத்ததா இந்த விஜயநகர அரசுன்ற ஒரு பேர் நாம் ஏன் இதை கொண்டு வரோம் அப்படின்னா, நான்கு புறங்கள்லையும் நாலு கோபுரங்கள் எழுப்புற அந்த மரபு இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்துல இருந்தா தொடங்கிச்சு. சரி, கீழ்ப்பகுதி கல்லாலையும் மேல் பகுதி செங்கற்களாலையும் கட்டியிருப்பாங்க. இது ஒண்ணு. புகழ்பெற்ற பல கோவில்கள், ஆஹ் என்ன சொல்றது, ஹைட்டா இருக்கக்கூடிய ரொம்ப உயரமான அந்த கோபுரத்தை எழுப்பின அந்த பெருமை வந்து யாருக்கு சொன்னா விஜயநகர பேரரசுகளுக்கு தான் சேரும். சரிங்களா? அப்புறம் பெண் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நம்ம படிப்போம். இந்த காஞ்சி, தில்லை, திருவண்ணாமலை, திருவரங்கம், மதுரை இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கோயில்களை பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் எல்லாமே நூத்தி ஐம்பது அடிகளுக்கு மேல இருக்கும். அதனால விஜயநகர அரசு காலகட்டங்கள்ல வந்ததாக சொல்லப்படுது. ராஜராஜ சோழன் காலத்துல பெண் அதிகாரிகள் அரசு பணிகளில் இருந்தனர். கவர்மெண்ட் வேலையில் இருந்துட்டு பெண் அதிகாரிகளும் இருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவல் நம்ம சொல்ல போறோம். இதுல ராசராச சோழனுடைய பட்டத்து அரசு என்ன சொன்னா உலோகமா தேவி, உலோக மாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க திருவையாற்றுல கட்டின ஒரு கோவில்ல, அதாவது உலோகமாதேவிச்சரம் அப்படின்னு சொல்லப்படுது அந்த கோயிலுக்கு பேர். சரிங்களா? அந்த கோவில் இருக்கிற ஒரு கல்வெட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உடன்கூட்டத்து அதிகாரம் செய்கின்ற கோவலூருடையான் காடன் நூற்றெண், அதாவது நூற்றெண்மனையும், சரிங்களா, அதிகாரிச்சு எருதன் குஞ்சிர மல்லியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இருக்கும். அதாவது இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எருதன் குஞ்சிரமல்லின்ற ஒரு பெண் அதிகாரியை பத்தி சொல்லப்படுது. அந்த கோயில்ல முதலாம் ராசாதிராசன் அவருடைய காலகட்டத்திலும் ஒரு அதிகாரிச்சி ஒரு ஒரு பெண் இருந்ததாக சொல்லுவாங்க. அவருடைய பேர் வந்து அதிகாரிச்சி சோமையன், அதாவது சோமையன் அமிர்தவல்லி, சோமையன் அமிர்தவல்லி அப்படிங்கிறவங்களும் அங்க இருந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லப்படுது. நெக்ஸ்ட் அடுத்து ஒரு பாயிண்டா இந்த இதுல இருந்து இருக்கிறது கடைசி ஒண்ணுதான். நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும், பெண்டுகள் அப்படின்னா அவங்க மனைவிமார்கள், கொடுப்பார் கொடுத்தனவும் எந்த கல்லிலே வெட்டி அருள்க, அந்த கல்வெட்டுகள் அதுல எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு உதவிங்களும் அவர் சிறப்பிச்சார். அதாவது இந்த கல்வெட்டுகள் இந்த கோயில் கட்டுறதுக்கு உதவுனவங்களையும் சிறப்பிக்கிறது விதமா கல்வெட்டுகளை பேரு பொறிச்சாரு நம்ம ராஜராஜ சோழன் அப்படின்ற சிறப்புகள் எல்லாமே அவருக்கு வந்து சேரும். இவ்வளவுதாங்க அந்த டைட்டில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸ்ல வரிசையா மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. கண்டிப்பா இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறேன். Thank you.